இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற மூலிகையோட இது பார்த்திங்கன்னா லைவு. இது வந்து பார்த்திங்கனாக்கா வண்டுக்கடி இல்லைன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் எல்லாத்துக்குமே தெரியும், சில பேருக்கு தெரியல. தான் இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதோட பூவெல்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்குது. இது வண்டு கடி இலை. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா வீடு இப்போ இன்றைக்கி தான் வந்து நாகரிக உலகில் வந்து வண்டுலாம் வரதில்லை. அந்த காலத்துலலாம் வண்டு பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருக்கும்போதே கடிச்சிட்டு போயிடும். இல்லை வந்து எதாவது வேலை செய்யும் போது கடிச்சிடும். எப்பேற்பட்ட வண்டி கடியாக இருந்தாலும் சரி, காணாக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க, அன்னோன் பைட். அதாவது இது என்ன கடிச்சிருக்குன்னு டாக்டராலே சொல்ல முடியாது. ஆனால் பார்த்திங்கன்னா தோலில் வந்து பார்த்திங்கன்னா படப்படையாக இருக்கும். இந்த ராஜ பிளவை அப்படின்னு சொல்லக்கூடிய வெடித்து வெடித்து ரத்தமாக வரக்கூடிய இந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாமே இதில் வந்து கிளியர் ஆகும். இது வந்து பார்த்திங்கனாக்கா இறைவன் கொடுத்த ஒரு கொடைனே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு அரிப்பாக இருக்கட்டும், தோல் டிசீஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் போகிறது கிடையாது, ரத்த சுத்தி ஆகிறது கிடையாது. அதனால் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. இந்த மூலிகை என்னன்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து வண்டு கடி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பேற்பட்ட வண்டி கடை அப்படின்னாலும் இதில் போயிடும். இப்போ வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சள், இதில் வந்து ஒரு நாலஞ்சு இலையை எடுத்து அம்மியில் வச்சு கொஞ்சோண்டு மஞ்சள் கொஞ்சோண்டு கல் உப்பு வச்சு நல்லா அரைச்சி அந்த தோல் டிசீஸ் சொரியாசிஸாக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த க யானை சொறின்னு சொல்லுவாங்க, கரும் சொறின்னு சொல்லுவாங்க, செம்படை சொறின்னு சொல்லுவாங்க. தலையில் பார்த்திங்கன்னா இப்போ படப்படையாக சொறி சொறியாக வந்துகிட்டு இருக்கும். அதுக்கெலாம் அரைச்சி போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மூணே நாள் தான் அவ்வளோ அழகாக அதோடைய நோயோட தீவிரம் குறைஞ்சி சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து க்யூர் கிடைக்கும். ஸோ தோல் வியாதி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டுக்கடி இலை, இந்த வண்டுக்கடி இலைங்கிறது வந்து அந்த காலத்துலேயே ஃபேமஸ். இது இல்லாத ஊர் கிடையாது. ஸோ அதனால் இது வந்து உங்களுக்கு இதை காமிக்கிறோம். அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பூத்து பூக்கும் போது பார்த்திங்கனாக்கா அழகாக மஞ்சள் மஞ்சளாக இருக்கும். இது வந்து ஒரு கொடை அப்படின்னு சொன்னேன். அதாவது இறைவன் கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு மூலிகை தான் இது. இது வந்து எப்பேற்பட்ட பாய்சனான கடி, விஷக்கடி இதையும் போக்கக்கூடியது தான். ஸோ அதனால் நமக்கு ஸ்கோன் இது வந்து இப்போதைக்கு நம்ம ஸ்கின் டிசீஸ் மட்டும் எடுத்துக்குவோம். தோலில் நாள்பட்ட ஆறாத புண்கள் பார்த்திங்கன்னா எவ்வளோ மருந்து சாப்பிட்டு போகலை, அது திருப்பி போகும் திரும்பி வரும், போகும் திரும்பி வரும்லாம் இருக்கும். காலில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். ஸோ ரத்த அதுக்கு பேர் தான் செம்படை கரும்படை அப்படின்னு நிறையா இருக்குது. அதனால் இந்த இலையை நல்லா பார்த்துக்கோங்க. பூவோடைய குணம் நல்லா பாருங்கள் கிட்டக்க. இதை வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இது வந்து பூவும் மகத்துவம் தான். பூவை கூட போட்டு அரைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இலையை அரைச்சாலே போதுமான விஷயந்தான். இது வந்து நாள்பட்ட கிரானிக்காக இருக்கக்கூடிய தோல் டிசீஸை அப் அப்படியே அழகாக ஒரே வாரத்துலேயோ ஒரு மூணு நாள்லேயோ அதோட அரிப்புகள்லாம் போயிடும். ஒரு வாரம் தொடர்ந்து போட்டால் போதும். மஞ்சள், உப்பு, இலை, அவ்வளோதான். இது அழகாக ச இலை நிறையா வச்சுக்கோங்க, மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, உப்பு ரெண்டு மூணு கல் போட்டு நம்ம நல்லா அரைச்சி பத்து மாதிரி போட்டாலே போதும். அந்த மேலே இருக்கிறதெல்லாம் பட்டு டப்பு டப்புன்னு விழுந்துடும். அதே மாதிரி திரும்பியும் வராது. ஸோ நம்ம வந்து வெளியில் உள்ள மெடிசன்ஸ்லாம் போட்டோம்னாக்கா பார்த்திங்கன்னா போகும், திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை அழித்து அதில் உள்ள ஊடுருவி இந்த அதாவது பர்மனெண்ட்டாகவே நமக்கு இந்த ஸ்கின் டிசீஸ் அழிக்கக்கூடியது தான் இந்த வண்டுக்கடி இலை. இந்த வண்டுக்கடி இலை ரொம்ப சிறப்பானது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்திங்கனாக்கா ரோட்டு ஓரத்தில், கிராமங்களில், இதை பார்த்திங்கனாலே இந்த பைபாஸ் ரோட்லலாம் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்கும். இப்போ நான் அந்த ரோட்டில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இது ரொம்ப முக்கியமான செடி. இதை செஞ்சு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.